அதே போல 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படித்த 194 பயனாளிகளுக்கு 8 கிராம் தங்கம் மற்றும் தலா ரூபாய் 25,000 தொகையும், ஆக 410 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,56,50,000 நிதியுதவியும் 3272 கிராம் தங்கமும் இங்கே மதிப்பு உதவிகள் இன்று வழங்கப்பட உள்ளது. குறிப்பாக மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் வரப்பெற்ற விண்ணப்பங்கள் 581, அதில் தகுதியான விண்ணப்பங்கள் 564, தள்ளுபடி செய்யப்பட்டவை 17 மட்டும்தான். இந்த தகுதியான பயனாளிகளில் இன்று 320 பயனாளிகளுக்கு தலா 8 கிராம் தங்கம் மற்றும் 1,23,50,000 மதிப்பிற்கான நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. ஆகவே மகளிருக்கான இந்த உதவி திட்டங்களை எல்லாம் இன்று சமூக நலத்துறையின் மூலமாக மகளிர் உரிமைக்கு மூலமாக இது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நிதி உதவி, திருமண நிதி உதவி, ஏன்னா கொஞ்சம் பேர் சொன்னா நிதி உதவி நிறுத்திட்டாங்கன்னு, ஆனால் இதெல்லாம் கொடுக்க இந்த மாதிரி தகுதியுள்ளவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று முதல்வர் ஆணையிட்டு அதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற நிதியெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி, அதுதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிற சாதனைகள். ஆக கலப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்களுக்கும் இங்கே நிதி உதவி திட்டத்தின் கீழே நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண நிதி உதவி திட்டமும் இங்கே அதில் விண்ணப்பங்கள் வரப்பெற்று அவைகளும் இங்கே உதவிகள் வழங்கப்படவிருக்கின்றன. நான் இங்கே ஒரு முன்னோட்டமாக ஒரு சிலருக்கு மட்டும் இதை கொடுக்கிறேன். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இங்கே இருப்பவர்கள் எல்லோருக்கும் கொடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.